இன்று சித்துப்பாத்தி புதைகுழி வழக்கு இரண்டாம் கட்டத்தின் இரண்டாவது நாள் காலை ஆரம்பிக்கப்பட்ட போது காணா போனோர் சார்பில், குடும்பங்கள் சார்பில் நாங்கள் நீதிமன்றத்துக்கு விண்ணப்பம் ஒன்று செய்தோம். இந்த புதைகுழியை, இந்த பிரதேசத்தை, குற்ற பிரதேசத்தை புதைகுழியாக பிரகடனப்படுத்த சொல்லி அந்த இடத்தில் யாழ் நீதவான் நீதிமன்ற நீதிபதியே ஆனந்தராஜா அவர்களினால் சட்ட வைத்திய அதிகாரிக்கும் யாழ்ப்பாண போலீசாரின் சட்ட வைத்திய அதிகாரியின் அபிப்பிராயத்தையும் போலீசாரினுடைய அறி அறிவுறுத்தல் விடயங்களையும் அது சம்பந்தமாக கேட்டு பெற்றுக்கொள்வதற்காக அவர்களுக்கு கட்டளை ஒன்று ஆக்கியிருக்கின்றார். இன்று இந்த இரண்டாம் நாள் நிகழ்வின் போது ஏற்கனவே ஒரு மண்டையோட்டு தொகுதி பூரணமாக எடுக்கப்பட்டு இரண்டாவது மண்டையோட்டு தொகுதி இப்போது எடுபட்டு எடு அகழ்ந்தெடுக்கப்படுற நடவடிக்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மீண்டும் நாளை தொடர்ந்து இந்த அகழ்பணி நடைபெறும்.
இந்த நேற்று அந்த இது ஒன்று இருக்குது. இது வந்து இப்போ உத்தியோகபூர்வமாக ஒரு மாஸ்கிரைவ் சைட்டுன்னு சொல்லி அடையாளப்படுத்தி கோல் பண்ண போகிறோம் அந்த மாதிரி நீங்கள் கேட்டு அதை பற்றி
ஓ அதுக்கான விண்ணப்பம் இன்று தான் நாங்கள் செய்தாங்க. அதற்கான சட்ட வைத்திய அதிகாரியின் அபிப்பிராயத்தையும் போலீஸ் யாழ்ப்பாண போலீசாரினுடைய இது குறித்தான நடவடிக்கைகளையும் சம்பந்தமான அறிக்கைகளை சமர்ப்பிக்குமாறு கௌரவ நீதவான் கட்டளை ஒன்றை ஆக்கியிருக்கின்றார். அதற்கு பிற்பாடு ஆறாம் தேதி அது சம்பந்தமான கட்டளை ஒன்று ஆக்கப்பட இருக்கின்றது. அது வரைக்கும் இந்த அகழ்வு பணி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இப்போது நடந்து கொண்டிருக்கிற இந்த இடம் என்ன ஒரு மனித புதைகுழி அடையாளப்படுத்தி நடக்குதா இல்லை அது சாதாரணமான?
அது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஒரு அகழ்வு பணி, ஒரு கட்டுமான பணி நடைபெறுகின்ற நடைபெற்ற போது அதுக்கு சந்தேகத்துக்கிடமான மனித எச்சங்கள் கண்டபடியினால் அதற்கான ஆரம்பகட்ட நடவடிக்கையின் போது இவ்வாறு ஆறுக்கு மேற்பட்ட மனித எச்சங்கள் காணப்படுவதனால் சர்வதேச நியமங்களுக்கு அமைவாக மூன்று மண்டையோட்டு தொகுதிகளுக்கு மேற்பட காணப்படுவது அது ஒரு புது சந்தேகத்துக்கிடமான புதைகுழியாக வரையறுக்கப்படுகின்றது. அந்த அடிப்படையில் இந்த நடவடிக்கைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த அகழ்வு பணியில் ராஜ் சோமதேவா, பேராசிரியர் ராஜ் சோமதேவாவின் குழுவினரும் சட்ட வைத்திய அதிகாரிகளும் சோகோ போலீசாரும் பிரதேச சபை, பிரதேச செயலாளர்கள், நல்லூர் பிரதேச சபை அவர்களும் இணைந்து இந்த அகழ்வு பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாளை தொடர்ந்து இந்த அகழ்வு பணி நடைபெறும். நன்றி.